ramadoss Anbumani மோதல், மாம்பழ சின்னம் திடீர் தடை, தேர்தல் ஆணையம் அதிரடி உத்தரவு, அதிர்ச்சியில் ramadoss Anbumani. அதாவது பாமக நிறுவனர் ramadoss, அவருடைய மகன் அன்புமணி ஆகியோர் இடையே ஏற்பட்டுள்ள மோதல் உச்சக்கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் உள்ள ஓமந்தூரில் ஜூலை எட்டாம் தேதி அன்று பாமக செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் ramadoss தலைமையில் நடைபெற்ற இந்த செயற்குழு கூட்டத்தில் பங்கேற்பதற்கு அன்புமணிக்கு அழைப்பு அனுப்பப்பட்டதாக கட்சியின் கௌரவ தலைவர் ஜி கே மணி கூறியிருந்தார். ஆனால் அன்புமணி அதில் பங்கேற்கவில்லை. மேலும் கூட்டத்தில் இருபத்தி ஐந்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதில் பதினோராவது தீர்மானம் தலைமையின் உத்தரவின் கீழ் கட்டுப்படாமல் இருப்பவர்கள் பற்றி பேசப்படுகிறது. அதில் தலைமை உத்தரவுக்கு கட்டுப்படாமல் கட்சியை பலவீனப்படுத்தும் நபர்களின் மீது கட்சி விதிகளின்படி ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து விசாரணை நடத்தி பின்னர் தேவைப்பட்டால் தற்காலிக நீக்கம் செய்ய வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேபோல் நிறுவன தலைவராக பொறுப்பேற்ற பிறகு பொதுவெளியில் அவருடைய பேச்சுக்கு கட்டுப்படாமல் பொறுப்பற்ற பதிலை கூறியிருப்பது கண்டிக்கத்தக்கது எனவும் அதில் தெரிவிக்கப்பட்டது. அந்த செயல் தலைவர் மீண்டும் தலைவர் பதவியை அபகரிக்கும் நோக்கத்தில் பொதுவெளியில் கட்சிக்கு மட்டும் களங்கம் விளைவிக்காமல் நிறுவன தலைவருக்கும் களங்கம் உருவாக்கும் வகையில் செயல்பட்டுள்ளதாக தீர்மானத்தில் கூறப்பட்டுள்ளது. அதோடு இதை யார் செய்தாலும் அவர்கள் மீது கட்சி ரீதியாக நடவடிக்கை எடுப்பதற்கு நிறுவன தலைவர் மற்றும் தலைவராக இருக்கும் மருத்துவர் ராமதாசுக்கு செயற்குழு அங்கீகாரம் வழங்குவதாக தீர்மானத்தில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டு வருகிறது. அதேபோல் அன்புமணியை முன்னிறுத்தி தேர்தல்களை சந்தித்த போதும் பாமக பெரிதாக வெற்றி பெறவில்லை. குறிப்பாக தீர்மானத்தில் செயல் தலைவர் என்று குறிப்பிடப்பட்டாலும் அன்புமணியின் பெயர் நேரடியாக கூறப்படவில்லை. செயற்குழு கூட்டத்தில் பாமக கௌரவ தலைவர் ஜி கே மணி, முன்னாள் தலைவர் பேராசிரியர் தீரன், வன்னியர் சங்க தலைவர் பூதா அருள்மொழி ஆகிய நிர்வாகிகளுடன் ராமதாசின் மூத்த மகள் காந்திமதியும் அமர்ந்திருந்தார். அதிலும் முக்கியமாக இவருடைய மகன் முகுந்தன் பரசுராமனை பாமகவின் இளைஞர் சங்க தலைவராக ramadoss நியமனம் செய்ததன் விளைவாகவே அன்புமணி தனி அணியாக செயல்பட்டு வருகிறார். அதே நேரம் பாமகவின் சட்ட விதிகளுக்கு முரணாக ramadoss செயற்குழு கூட்டம் நடத்தியதாக அன்புமணி நடத்திய பாமக அரசியல் தலைமைக்குழு கூட்டத்தில் எதிர்ப்பும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஜூன் எட்டாம் தேதி நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பாமக பொதுக்குழுவால் தேர்வு செய்யப்பட்டு தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட தலைவரான அன்புமணி, பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் ஆகியோர் பங்கேற்காமல் நடைபெறும் கூட்டங்கள் கட்சியின் அமைப்பு சட்ட விதிகளுக்கும் சட்டத்துக்கும் முரணானவை என்ற தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அது மட்டுமில்லாமல் நடைபெற்ற செயற்குழு கூட்டத்திற்கு அன்புமணிக்கு அழைப்பு அனுப்பப்பட்டதாக அந்த கட்சியின் கௌரவ தலைவர் ஜி கே மணி கூறியிருந்தார். ஆனால் அன்புமணி அதில் பங்கேற்கவில்லை. மேலும் செயற்குழு கூட்டத்தில் ramadoss பேசும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை கூட்டணியில் சந்திக்க முடிவு செய்துள்ளோம். நமக்கு கிடைக்கும் தொகுதிகளில் வேட்பாளர்களை தேர்வு செய்யும் பணியை தொடங்கிவிட்டோம் என பேசினார். மேலும் வெற்றி வாய்ப்புள்ள அனைவரும் விருப்ப மனுவை கொடுக்க ஆயத்தமாக வேண்டும். அதேபோல் உள்ளாட்சி தேர்தலையும் சந்திக்க உள்ளோம் என கூறிய ramadoss சட்டமன்ற தேர்தலில் ஏ படிவம், பி படிவம் ஆகியவற்றில் கையெழுத்து போடப்போவது நான் தான் என்றும் அறிவித்தார். மேலும் இது தொடர்பாக அன்புமணி ஆதரவு பாமக மாநில பொருளாளர் திலகபாமா பிபிசி தமிழிடம் பேசிய போது இந்த விவகாரம் குறித்து தற்போது எதுவும் பேச விரும்பவில்லை என்றும் மட்டும் பதிலளித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் ramadoss Anbumani மோதலால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் மாம்பழ சின்னம் கோரி பாமக விண்ணப்பித்தது. அதனை ஏற்று அந்த கட்சிக்கு மாம்பழ சின்னம் ஒதுக்கப்பட்டது. மேலும் கட்சியின் சட்ட விதிகள் குறித்து விளக்கிய மூத்த பத்திரிகையாளர் மாலன், பாமகவின் சட்ட விதிகளின்படி பொதுக்குழுவால் தலைவர் தேர்வு செய்யப்பட வேண்டும். அதில் பிளவுகள் வரும்போது பெரும்பான்மையான நிர்வாகிகள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எந்த பக்கம் இருக்கிறார்களோ அதனை பரிசீலித்து தேர்தல் ஆணையம் அங்கீகாரம் வழங்குகிறது என்றார். அது மட்டுமில்லாமல் தந்தை மகன் மோதலால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக அந்த கட்சிக்கு பாதிப்பு இருக்கும் என கூறும் அவர், இருவருக்கும் இடையில் பிரச்சனை முற்றும் போது சின்னத்தை முடக்கக்கூடிய சூழல் ஏற்படலாம் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. ஆனால் அதற்கு முன்பாகவே பொதுக்குழுவை கூட்ட இரண்டு பேரும் தீவிரமாக முயற்சி எடுத்து வருகிறார்கள். பாதி உறுப்பினர்கள் அன்புமணி பக்கமும் பாதி உறுப்பினர்கள் ramadoss பக்கமும் இருப்பதால் பெரும்பான்மை இல்லாமல் மாம்பழ சின்னத்திற்கு தடை விதிக்க தேர்தல் ஆணையம் உத்தரவிட உள்ளதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த தகவல் பாமக தொண்டர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, பாமக சின்னம் மாம்பழ சின்னத்திற்கு திடீர் தடை, இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.